ஆன்மீக ஐதீகங்கள். ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியின் தத்துவங்கள், பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். அவனின்றி அணுவும் அசையாது. பரந்து விரிந்த இந்த பேரண்டமே அவன் இசைவு பெற்று அவன் உத்தரவின்படிதான் இயங்குகின்றது. அதன்படி மனிதர்களாகிய நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஆண்டவனின் உத்தரவும் கருணையும் மிக மிக முக்கியம். ரிஷிகள், சித்தர்கள் உள்ளிட்ட பல தவ ஞானியர்களுக்கு நேரடியாக காட்சி தந்து அருளாசி வழங்கும் எல்லாம் வல்ல இறைவன் அவன் மேல் உண்மையான அன்போடு மனமுருகி பக்தி செலுத்தும் அன்பர்களுக்கும் சிலவற்றை நேரடியாகவும் சூட்சுமமாகவும் உணர்த்துகின்றான். அந்த வகையில் பொருளாதார பாதிப்புகள், இயற்கை சீற்றங்கள், விலைவாசி உயர்வு தாழ்வு, பஞ்சம், நோய் நொடிகளில் இருந்து மக்களை காக்க இறைவனே பக்தர்களின் கனவில் தோன்றி சூட்சுமமாக உணர்த்தும் ஆண்டவன் உத்தரவு பெட்டி பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறம் மிக அரிது. பஞ்சபூதங்களின் சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன செய்து வென்ற சித்தர்களில் ஒருவரான சிவபாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் சிவன்மலை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலையில் உள்ள சக்தி வாய்ந்த திருத்தலம்தான் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். கொங்கு மண்டலத்தில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் கோயில்களில் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். முருகப்பெருமான் ஒரு முகம் நான்கு கரங்கள் கொண்டு மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார்.
முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன்தான். முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன்தான். அறுபடை வீட்டில் அரசாளும் குமரன் தான்.
சிவமலை என்பது பின்னாளில் பேச்சு வழக்கில் சிவன் மலை என்றானதாக கூறப்படுகிறது. இந்த சிவன்மலையானது சிவாச்சலம், சிவராத்திரி மலை என்றும் போற்றப்படுகிறது. சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்த சிறு துண்டுதான் சிவன்மலை என்றும், ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துச் சென்றபோது அதிலிருந்து விழுந்த துண்டு என்றும் கருதப்படுகிறது. மேலும் சிவபாக்கிய சித்தருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்ததால் சிவன்மலை என்றும் பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சிவன்மலை சிவபாகிய சித்தருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது என்று தலபுராணமும் கூறுகிறது. உலகில் உள்ள வேறு எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பாக இந்த கோயிலில் அமைந்துள்ளதுதான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அதாவது ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் இங்கு உள்ளது. பூஜைக்கு பின்னர் அப்பொருள் உத்தரவு பெட்டி என்று அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படுகிறது. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்பதைப் போல இத்தல இறைவனான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி பக்தர்களினுடைய கனவில் தோன்றி குறிப்பிட்ட பொருளை கூறி அதை கோவில் முன்மண்டப தூணில் வைக்கப்பட்டுள்ள உத்தரவு பெட்டியில் வைக்க உத்தரவிடுவாராம். உத்தரவு பெற்ற பக்தர் அந்த பொருளை கோயிலுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிக்க அதன் நம்பகத்தன்மைக்காக சுவாமி முன்பாக பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்படுமாம். பின்னர் நடைபெறும் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட பொருள் மக்கள் பார்வைக்காக கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்படுகிறது. அதேபோல மற்றொரு பக்தரின் கனவில் சுவாமி தோன்றி அடுத்த உத்தரவு இடும் வரை பழைய பொருளே பூஜையில் நீடிக்கிறது. இப்படி சுவாமியின் உத்தரவு பெற்ற பொருள் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும் காலத்தில் அந்த பொருள் சமூகத்தில் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமாம். இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் அரிசி, நல்லெண்ணெய், கரும்பு, வேல், வில்லம்பு, நெல், போக சித்தர் படம் உள்ளிட்ட எத்தனையோ பொருட்கள் வைத்து பூஜிக்கப்பட்டு வந்ததாகவும் ஒவ்வொரு முறையும் புதிய பொருட்கள் வைக்கும் போது அது குறித்த எதிர்பார்ப்புகள் பக்தர்களிடையே அதிகரித்த வண்ணம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆண்டவன் சன்னதியில் உள்ள இந்த உத்தரவு பெட்டியும் எதிர்காலத்தை சூட்சுமமாக உணர்த்தும் பொருட்களை இறைவன் கனவில் சொல்லி அதை வைத்து வழிபடும் வழக்கமும் உண்மையிலேயே ஆச்சரியத்துடன் கூடிய ஆன்மீக அதிசயமாகவே உள்ளது.
கந்தா கந்தா கதிர் வேலா முருகா, உன்னருளாலே நானும் பிறந்தேன் முருகா. கந்தா கந்தா கதிர் வேலா முருகா, உன்னருளாலே நானும் வளர்ந்தேன் முருகா. மாலை அணிந்து வந்தோம், காவடி தூக்கி வந்தோம்.
நேயர்களே, 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படும் சிவன்மலை முருகப்பெருமானின் அருள்வாக்கே கந்தனின் பாதம் கனவிலும் காக்கும் என்பதால் நாமும் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியை பக்தியோடு வணங்குவோம். அந்த கந்தன் பாதம் கருணையோடு நம்மை எப்போதும் காக்கட்டும். ஆன்மீக ஐதீகங்கள். ஆண்டவன் உத்தரவு பெட்டி.